ஹைப்போதைராய்டிசம் என்பது தைராய்டு சுரப்பி போதுமான தைராய்டு ஹார்மோன்களை உற்பத்தி செய்யாத ஒரு நிலையாகும். ஹைப்போதைராய்டிசம் இருப்பவர்களுக்கு காணப்படும் அறிகுறிகளை பார்க்கலாம். ஆட்டோ இம்யூன் காரணம்: நம் உடலின் இம்யூன் சிஸ்டம் தைராய்டு சுரப்பியை தாக்கும். இந்த பாதிப்பு சில நேரங்களில் கண் திசுக்களிலும் ஏற்படலாம். இதனால் கண் வீக்கம், உலர்ச்சி, வலி போன்றவை தோன்றும். தைராய்டு ஹார்மோன் குறைபாட்டால் உடலின் மெட்டபாலிசம் குறைந்து உடலில் உப்பு மற்றும் நீர் சமநிலை பாதிக்கப்படுவதால் கண் சுற்றிய திசுக்களில் நீர்த்தேக்கம், அதாவது ஃப்ளூயிட் ரிட்டென்ஷன் ஏற்படும். இதனால் கண்கள் கீழ் வீக்கம், அதாவது பஃபி ஐஸ் தோற்றம் ஏற்படலாம். உலர்ந்த கண்கள், அதாவது ட்ரை ஐஸ். தைராய்டு குறைபாட்டில் கண்ணீர் சுரக்கும் சுரப்பிகள் சரியாக செயல்படாது. இதனால் கண்களில் உலர்தல், எரிச்சல் போன்ற அறிகுறிகள் தோன்றலாம். நரம்பு செயலிழப்பு. நீண்டகால தைராய்டு குறைபாடு கண்தசை இயக்க நரம்புகளை பாதிக்கலாம். இதனால் கண் அசைவதில் சிரமம், மங்கிய பார்வை அல்லது டபுள் விஷன் போன்ற அறிகுறிகள் ஏற்படும். ஹைப்போதைராய்டிசம் உள்ளவர்கள் சேர்த்து கொள்ள வேண்டிய உணவுகளை பார்க்கலாம். அயோடின் உள்ள உணவுகள், செலேனியம் நிறைந்த உணவுகள், ஜிங்க் நிறைந்த உணவுகள், குறைந்த கொழுப்பு புரதம், நார்ச்சத்து நிறைந்த உணவுகள், ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகள் உடலில் ஏற்படும் அழற்சிகளை குறைக்கவும் இம்யூன் சிஸ்டமை பாதுகாக்கவும் உதவுகின்றன. தவிர்க்க வேண்டிய உணவுகள்: குரூசிஃபெரஸ் காய்கறிகள், அதிக கஃபின் உள்ள பானங்கள், அதிக சர்க்கரை உள்ளவை. இதனால் உடல் எடை அதிகரிக்கும். மேலும் தைராய்டு ஹார்மோன் சீரும் பாதிக்கப்படலாம்.